washing machine இல் துணி துவைக்கும் போது மறக்காமல் இதை செய்யுங்க. அது என்ன, அது எதுக்காக செய்கிறோன்னு இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கேன். அது கூடவே நம்ம டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் சொல்லியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நம்ம லேடிஸோ இல்லைன்னா கேர்ள்ஸோ இந்த மாதிரி பட்டன் வச்ச ட்ரெஸ்ஸஸ் போடும்போது அந்த கேப் ஓப்பனாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க. இந்த கேப்பை நம்ம தெரியாத மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம ஊக்கெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி டபுள் சைடட் டேப்பை எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறத அந்த ரெண்டு பட்டனோட இடையில இருக்க கேப்லையும் ஒட்டி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது இந்த மாதிரி ஒட்டி விட்டிங்கன்னா அந்த கேப் கொஞ்சம் கூட வெளியில் தெரியவே தெரியாது. நமக்கும் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவு நீட்டாக இருக்குதுன்னு. நீங்கள் பட்டன் வச்ச ஷர்ட்டோ இல்லை குர்த்திஸோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் ஊக்கு யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை பயன்படுத்துங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஹேக் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம பால் காய்ச்சும் போதெல்லாம் இந்த தவறை கண்டிப்பாக செஞ்சுருப்போம். இப்போ வரைக்கும் கூட நம்ம பால் காய்ச்சும் போது இந்த தப்பு செஞ்சுட்டு தாங்க இருப்போம். இது நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். அது என்ன தப்புனா ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி பால் காய்ச்சினதுக்கப்புறம் இந்த சூடான பாலை நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை டம்ளர்லேயோ ஊற்றும் போது இந்த சூடான பால்லேருந்து வரக்கூடிய ஆவி நம்ம கைகள் மேலே பற்றும். இதனால கைகளில் எரிச்சல், சில நேரம் கொப்பளிக்கவும் வாய்ப்பு இருக்குது. சில நேரம் சூடு தாங்காமல் பால் பாத்திரத்தை கை நழுவி கூட விட்டுருப்போம். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இந்த பாலை சூடாக இருந்தாலும் ஈஸியாக பிடிக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கறி துணியில் நல்லா ரெண்டாக மடிச்சுட்டு அந்த மடிச்சிருக்கிற கேப்குள்ளே உங்களோட விரலை விட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டா நாலாக எப்படி மடித்தாலும் அந்த கேப்குள்ளே உங்களோட கட்டை விரலை விட்டுட்டு மீதி இருக்கிற 4 விரலையும் வெளிப்பக்கமாக வச்சு இந்த மாதிரி அந்த துணியை பிடிச்சிங்கன்னா எவ்வளோ சூடான பாலாக இருந்தாலும் அது ஆவி நம்ம கையில் படவே படாது. பாத்திரமும் கை நழுவாது. இது நீங்கள் சாதம் கஞ்சி வடிக்கும் போதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸு, முறுக்கு, அந்த அதிரசம்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி டப்பாவில் சில நேரம் கிடைக்குங்க. அப்படி இருக்கிற டப்பாவை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அதை மட்டும் செய்யாதீங்க. இந்த டப்பாவோட மூடியை இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மூடியோட நடு பகுதியில் நல்லா சின்னதாக இருக்கிற அளவுக்கு நம்ம ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இது போல் கம்பி ஹீட் பண்ணிட்டு செய்யலாம். அப்படி இல்லைனா கத்தி வச்சு கூட நீங்கள் அந்த பிளாஸ்டிக் டப்பாவோட நடுப்பகுதியில் ஓட்டை போட்டுக்கலாம். நான் எதுக்காக இதை செஞ்சுருக்கேன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரீஃபில் பேக்கில் எண்ணெய் வாங்கி பயன்படுத்துவோம். இதை நம்ம ஒரு பாட்டிலில் மாற்றணுன்னா நமக்கு இது இந்த பாட்டில் அளவுக்கு தகுந்த மாதிரி புனல் ஏதாவது தேவைப்படும். சப்போஸ் நம்ம வீட்டில் புனல் இல்லாத சமயத்தில் இந்த மூடியை நம்ம இது போல் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறதுக்கு எந்த அளவு ஈஸியாக இருக்குதுன்னு. கொஞ்சம் பொறுமையாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூட வெளியில் சிந்தாதுங்க. அந்தளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கரெக்டாக அந்த மூடி மேலே இருக்கிற ஓட்டை அந்த பாட்டிலில் படுற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புனல் இல்லாத சமயத்தில் எண்ணெயாக இருக்கலாம், மண்ணெண்ணெயெல்லாம் வேற ஒரு பாட்டிலுக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டான மூடியை இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எப்பெல்லாம் நம்ம மீன் குழம்பு வைக்கிறோமோ மதியம் வச்ச குழம்பு நைட்டில் தாங்க அந்த மீனோட டேஸ்ட் எல்லாம் குழம்புல வரும். இதுக்கு காரணம் மீன் அந்த குழம்போட மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மீன் குழம்பு வச்ச உடனே அந்த மீன் குழம்புல மீனோட டேஸ்ட் இறங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற மீனில் ஒரு 2-3 துண்டு மீனில் மட்டும் இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுக்கோங்க. எல்லா மீன்லேயும் செய்ய தேவையில்ல, ஒரு 2-3 மீனில் மட்டும் இந்த மாதிரி ரெண்டாக கீரல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மீனை குழம்புல சேர்த்து பாருங்கள். நீங்கள் மீன் குழம்பு வச்ச உடனே அந்த மீனோட டேஸ்ட் எல்லாமே அந்த குழம்புல இருக்குங்க. நமக்கு கொதிக்கும் போது அதோட வாசனை நல்லா ஃபீல் பண்ணுவோம். கண்டிப்பாக மீன் குழம்பு செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு வச்ச உடனே நம்ம அடுத்த நாள் வச்ச மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னா மீனில் இந்த மாதிரி கீரல் போட்டு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரங்கள் பயன்படுத்துகிறோன்னா அதோட கோட்டிங் சீக்கிரம் போயிடுங்க. நான்ஸ்டிக்கில் கடாயோ இல்லைனா தோசை தவா பயன்படுத்துகிறீங்கன்னா இந்த விஷயம் மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் ஸ்க்ரப்பெல்லாம் வச்சு தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக அதோட கோட்டிங் நாளாக நாளாக போய்கிட்டே இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் டீ எல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த டீ தூள் எடுத்துக்கோங்க. அந்த டீ தூளை இந்த மாதிரி பாத்திரங்கள் மேலே லேசாக தேய்ச்சி கொடுங்க. இப்போ இது குழம்பு வச்ச பாத்திரம், அதில் நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அந்த டீ தூள் வச்சு நல்லா தேய்ச்சி அந்த மசாலா எண்ணெயோட ஸ்மெல் எல்லாத்தையும் எடுத்துடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். மறுபடியும் நம்ம எடுத்து வச்சிருக்க டீ தூளில் கொஞ்சமான அளவு இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது பாத்திரம் தேய்க்கிற லிக்விடுங்க. நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சுருக்கீங்கன்னா அது கூட லேசாக பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து இதை தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும். இந்த பாத்திரத்தில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு, மசாலா வாடை எல்லாமே போய் பாத்திரம் நமக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். நம்ம எந்த வித ஸ்க்ரப்பும் போடலை, வெறும் டீ தூள் மட்டுமே போதுங்க. ஈஸியாக இந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணி கொடுக்கும். வெளிப்பக்கத்தில் மட்டும் நீங்கள் லேசாக ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் குழம்போட ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது, எண்ணெய் பிசு பிசுப்பும் இருக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி நான்ஸ்டிக் கடாய், நான்ஸ்டிக் தோசை தவாலாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும்போது அந்த நான்ஸ்டிக் கோட்டிங் ரொம்ப வருஷத்துக்கு வீணாக போகாது. ரொம்ப நாளைக்கு இந்த பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணலாங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரீஃபில் பேக்கில் நம்ம துணி துவைக்கிற லிக்விட் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இதை நீங்கள் காலியானதுக்கப்புறம் இந்த கவரை தூக்கி குப்பையில் தானே போடுவீங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் இனி இந்த கவரை நீங்கள் குப்பையில் போடவே மாட்டீங்க. அந்தளவு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. இப்போ இந்த கவரில் இருக்க லிக்விட் எல்லாமே நான் யூஸ் பண்ணிட்டேன். இது காலி கவர் தான். இந்த கவரை நான் இந்த மாதிரி நடுவில் குறுக்க கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கவர் ரெண்டாக நமக்கு கிடச்சிருக்குது. இந்த கவருக்குள்ளே கொஞ்சம் நஞ்சம் சோப் லிக்விடும் இருக்குதுங்க. இதையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறது இந்த கவரை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த கவரை நம்ம எதுக்காக பயன்படுத்தலான்னு பார்க்கலாம்.
ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கவரை மறுபடியும் நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கவரில் இருக்கிற அந்த ஓர பகுதிகள்லாம் இந்த மாதிரி லேசாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி இது போல் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற அந்த சோப் லிக்விட் எல்லாமே நமக்கு துணிகளோட மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற பெரிய கவர்லையும் லேசாக சைடில் மட்டும் கட் பண்ணிடுங்க. ஃபுல்லாக கட் பண்ணிங்கன்னா அந்த லிக்விட் வெளியில் கொட்டிடும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த சோப் கவர் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் washingmachineல் போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம எதுக்காக செய்கிறோன்னா இந்த சோப்பும் நமக்கு வேஸ்ட் ஆகாது, இந்த கவரையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த கவர் நமக்கு துணிகள் மேலே ஒரு ப்ரஷ்ஷு மாதிரி வேலை செய்யும். washing machine எப்போல்லாம் நமக்கு ரொட்டேட் ஆகுதோ அப்போல்லாம் இந்த கவர் நம்ம போட்டிருக்க துணிகள் மேலே ஒரு துணி துவைக்கிற ஸ்க்ரப்பு மாதிரி வேலை செஞ்சு துணிகள் மேலே இருக்க அழுக்கை ஈஸியாக போக வைக்கும். இதை ஒரு முறை மட்டும் இல்லைங்க, இதை நம்ம எப்பெல்லாம் துணி துவைக்கிறோமோ அப்பெல்லாம் இந்த கவரை மறுபடி மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம துணிகள் மேலே இருக்க அழுக்கை ரொம்ப ஈஸியாக போகிறதுக்காக பயன்படுத்தியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு துணி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த துணி நல்லா காட்டன் துணியாக இருக்கணும். பாலிஸ்டர் வேறு எந்த துணியும் பயன்படுத்தாதீங்க. அந்த துணியை நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த துணியை சுற்றி எடுத்துட்டு நம்ம வீட்டில் இது போல் சூடான பாத்திரங்கள் இல்லைன்னா குடம்லாம் வைக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுருப்போம். அப்படி இருக்கிற ஒரு ரிங்கு தான் எடுத்திருக்கேன். அந்த ரிங்கை சுற்றி இந்த துணியை நல்லா சுற்றி விடுங்க. எந்த இடத்துலையுமே அந்த ரிங், அதாவது அந்த ஸ்டீல் ரிங் வெளியில் தெரியவே கூடாது. அந்த துணி எல்லா இடத்துலையும் கவராக இருக்கணும். அந்த மாதிரி இந்த ரிங்கை சுற்றி நான் இந்த துணியை சுற்றி எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு நமக்கு இப்படி தான் இருக்கும். இதை தான் நம்ம இன்றைக்கி சூப்பராக யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் குக்கரில் இந்த மாதிரி பருப்புலாம் வேக வைப்போம், சாம்பார் அப்படி இல்லைன்னா பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு. அப்படி நம்ம வேக வைக்கும்போது இதுலேருந்து குக்கரில் விசில் வரும்போதெல்லாம் இந்த பருப்பு தண்ணி வெளியில் சிந்தும். அதுவும் இந்த மாதிரி சின்ன குக்கரில் குக்கர் ஃபுல்லாக நம்ம பருப்பு தண்ணி வைக்கும்போது அது வெளியில் சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் தண்ணி வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டு விடணும், இல்லைனா ஒரு சின்ன பவுல் கூட போட்டு விடலாம். சப்போஸ் நம்ம அதை மறந்துட்டோம் அப்படின்னா குக்கர்லேருந்து தண்ணி எல்லாம் வெளியில் சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது குக்கர் மூடி மட்டும் இல்லைங்க, நம்மளோட அடுப்பு பர்னர் எல்லாத்தையும் அழுக்காகி அந்த இடமே பார்க்க ஒரு மாதிரி அசிங்கமாயிடும். சப்போஸ் நீங்கள் குக்கர் உள்ள ஸ்பூனோ பவுலோ போட மறந்துட்டீங்கன்னா குக்கரோட அந்த விசில் வர இடத்துக்கு வெளியில் இந்த மாதிரி அந்த ரிங்கை வச்சு விட்டுருங்க. எப்போல்லாம் விசில் வருதோ அப்போல்லாம் அதுலேருந்து அந்த பருப்பு தண்ணி கொஞ்சமாக வெளியில் வந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது அந்த ரிங்குக்குள்ளேயே நின்றுக்கோங்க. நீங்கள் வெறும் ரிங்கு மட்டும் வச்சிங்கன்னா அந்த தண்ணி வெளியில் கொட்டி குக்கர் ஃபுல்லாக வழிஞ்சு போயிடும், அடுப்பு மேலேயும் படும். இந்த மாதிரி நமக்கு துணியை சுற்றி வைக்கும்போது கொஞ்சம் கூட அந்த தண்ணி வெளியில் வரவே வராது. ரீசெண்டாக நான் ஒரு ஃபேமஸான பிராண்டடோட குக்கரில் இந்த மாதிரி சிலிக்கானில் ரிங் வைக்கிறத பார்த்துருந்தேன். சிலிக்கானில் வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாமேனு இதை ட்ரை பண்ணேன். சூப்பராக ஒர்க் ஆகுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னைக்காவது குக்கர் உள்ள ஸ்பூன் போட மறந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் கூட உங்கள் அடுப்பு மேலே பருப்பு தண்ணி சிந்தவே சிந்தாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.